நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சாஃப்டானது. அரிசி மாவை வச்சு ஸ்வீட்டு நாம் செய்ய போகிறோம். வாயில் வச்சதுமே கரையக்கூடிய இந்த ஸ்வீட்டை எல்லாருமே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு கப்பு அரிசி மாவு இருந்தால் போதும், ரொம்ப சுவையாக இந்த ஸ்வீட்டு செஞ்சிடலாம். 10 நிமிஷத்தில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சாஃப்டான, ரொம்ப சுவையாக, ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேங்காய் அரை மூடி துருவி எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 1/4 டீஸ்பூன் நெய் சேர்த்து துருவின தேங்காயை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா நம்ம வறுத்துக்கலாம். கலர் மாறாமல் அந்த ஈரப்பதம் மட்டும் போனால் போதும். நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் ஸ்வீட்டில். அதுக்காக தான் இதை நல்லா வறுத்துக்கணும். ஈரப்பதமும் இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும் பாருங்கள். இப்போ நம்ம இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஸ்டவ்வில் இன்னொரு கடாய் வச்சு 1 கப்பு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கலர் வந்து மாறாமல் வறுத்து எடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலர் மாறாமல் நல்லா வாசனை வரும். அப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு எந்த கப்பில் நம்ம மாவு அளந்தோமோ அதே கப்பில் தான் எல்லா பொருளும் அளந்து எடுத்துக்கணும். 2 கப்பு பால் சேர்த்துருக்கேன். அரை கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக டேஸ்ட் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் 1 கப்பு சேர்த்துருக்கேன். நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, அந்த தேங்காயும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ ஏலக்காய் 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன், ஏலக்காய் பொடி. அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பால் நல்லா ஒரு கொதி வரட்டுன்னு இப்போ மாவு சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்ச மாவை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுக்கணும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருந்தோம்னா கட்டி வராது.
ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது நல்லா சுவையாகவும் இருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இன்னும் வேணுன்னா கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா மணமாக வாசனையாக இருக்கும். இப்படி நல்லா கடாயில் ஒட்டாமல் வரணும். அந்தளவுக்கு நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். இதுதான் பதம். கடாயில் ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். நல்லா அரிசி மாவும் வெந்துருச்சு. கடாயிலையும் நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ நம்ம இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வர்ற வரைக்கும் ஆற வச்சுக்கலாம். இப்போது ஆறிடுச்சு. நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நான் உருண்டை பிடிச்சி லைட்டாக உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ஒரு அழுத்த அழுத்திக்கிறேன். உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நாம் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்ச தேங்காயில் உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சி சேவ் பண்ணி தேங்காய் பவுடரில் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டான அரிசி மாவில் செஞ்ச சுவீட்டு ரெடி ஆயிடுச்சு. 1 கப் அரிசி மாவு இருந்தால் போதும் நமக்கு. இந்த மாதிரி சாஃப்டான சுவீட்டு செஞ்சுக்கலாம். ரொம்பவும் ஈஸியாகவும் இருக்கும், ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் பாதாமை நெய்யில் வறுத்து அது மேலே ஸ்வீட் மேலே வச்சுருக்கேன். நீங்கள் காஞ்ச திராட்சை முந்திரி கூட வறுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.